என்ன அடிச்சதுனால அவனுக்கு கால் வரலையா, அதனால சுத்தி போட்டு போறான்ப்பா.
ஓஹோ, பயத்துலங்கிறான். 4 நாள் தலைவாசம் இருந்தோட பயந்துட்டான்.
ஒரு நாள் அடிச்சதே ஒரு கால் வரலையே அப்படின்னு மனவேதனை உளைச்சல் ஆகி போச்சு.
அப்படியா? அப்பா அதை விடுங்கள்.
மகனே,
Sit down.
இப்பொழுது பெரியப்பாவுக்கு காவலுக்கு போகணுமா?
ஏய், உள்ள நான் வந்து உட்காரு.
நான் போய்
உனக்கு பாய் பத்தாது, எறும்பு மாடு மெரிக்கிற. என் நகத்தை வெட்ட சொல்றாங்கடா. எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறேன், எனக்கு தான்டா தெரியும். என் நகத்தை வெட்ட சொல்றாங்க. வெட்டுவேன். பாருடா நகத்தை.
அபிமன்னா, நீ பேசிய வார்த்தையெல்லாம் என் உள்ளமானது கழித்தது.
அப்பா கழித்தது.
ஆனால் ஒன்று, வல்லவனுக்கு வல்லவன் வையத்தில் உண்டு, யானைக்கு மணி சேர்க்கும் என்பார்கள்.
உண்மை.
எப்படியோ போர்க்களம் என்பது ஒருவர் பங்கல்ல, வெற்றியோ தோல்வியோ நம்மால் யாரும் நிர்ணயிக்க முடியாது.
இல்ல முடியாது.
என்ன
அதனால் வேண்டி
வேண்டி
தூங்குது பாரு, எழுப்பு.
பெரிய தந்தையாருடைய காவலுக்கு நீ காவல் இருக்கும் பொழுது ஒரு வேளை யாராயிரம் உன்னை ஆபத்து நேருமையானால், ஒரு வேலைக்குப்பா,
யாருங்க ஒரு பேச்சுக்கு
எனக்கு தான் தூக்குது, நான்
ஒரு வேலை,
சரி.
உக்காந்து தானேங்கிறான்.
ஆமா, ஒரு வேளை ஆபத்து நேரும் ஐயானால் இதோ பாரு, இதோ சங்கானது ஒழிக்கின்றேன்.
ஆனால்
இந்த சங்கானது தேவதத்தம் என்று சொல்ல முடியாத சங்கு.
சங்கு.
இந்த சங்கானது என் கரத்திற்கு எப்படி வந்தது? இது யாருடைய சங்கு?
சங்கு.
ஏரி வேலை வைக்கலையாப்பா, அதான் அங்க வந்து பேசுங்கிறீங்களா?
ஆஹா, வைக்கலங்க. ம், என்ன பாண்டு தான் தரல.
அப்படியே இந்த தேவதத்தம் என்று சொல்ல முடியாத சங்கை யார் கொடுத்தது?
யாரு?
நம்மள நல்லபடியாக ராஜசூய யாகம் செய்யும் பொழுது தேவ கம்மாளர்கள் வந்து மாளிகை கட்டினார்கள்.
ஆமா. ஓஹோ.
அந்த தேச தேசங்கள் எல்லாம் ஏகி திரவியம் கொண்டு வரும் பொழுது அதை தேவ கம்மாளர் பார்த்தார்.
பார்த்தார்.
ஐயா தர்மராஜா, என்னோட 60,000 கெங்களரை அனுப்புங்கள்.
அனுப்புங்கள்.
எனக்கென்று ஒரு இடத்திலே நல்லபடியோடு ஒரு பொன்பொருள் பூஷணம் இருக்கிறது, அதை கொண்டு வருகிறேன்.
இருக்கிறது.
அப்படி என்று ஏற்கனவே பிறவியிலே இவர்கள் அசுரதத்தனா பிறந்தாங்க.
ஓ, இவங்க எல்லாருமே.
ஆமா, அசுர தத்தனாக பிறந்து விடவர்மன் என்று சொல்ல முடியாத யுகத்திலே பெருத்தவர் பொன்பொருளை எல்லாம் கொள்ளையடித்து வந்தார்கள்.
குறுக்குள்ள ஓடாதடா கைய. நகத்தை காட்டு.
மலை போல கூறி போச்சு.
ஆமா, கொள்ளையடித்து வந்த பொருளை எல்லாம் தனக்கென்று ஒரு குகையை நியமித்து பதுக்கி வைத்திருந்தார்கள்.
பதுக்கி வைத்தான்.
மறு பிறவிலே தேவ கமாலனாக பிறந்தார்கள் அந்த
என் கட்டை விரல் நகத்தை இவ்வளோ இவ்வளோ ட்ராவல் பண்ணு, இவ்வளோ அகலம்.
பிறந்தார்கள்.
அசுரதத்தன். அப்படி தேவ கமலனாக பிறந்து இவன் பொருள் வச்சு அடையாளம் தெரியுமா தெரியாதா?
அப்படியே கட் பண்ணி வீட்டில்
தெரியுமா?
ஓ,
வச்சிரு, ஃப்ரேம் பண்ணி.
கண்டிப்பா தெரியும்.
அது முதற்கொண்டு 60,000 பேர்கள் கிங்களரை கொண்டு சென்றான்.
உண்மையாக நான் நாளைக்கு ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து காட்டுறேன்.
சென்றான்.
அதில் இருந்து நல்லபடியோடு எத்தனையோ மூட்டை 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 பொதில் பொதிலாக பொன்பொருள் எல்லாம் கொண்டு வந்தான்.
கொண்டு வந்து கொடுத்தான்.
என் வாட்சிலே இருந்த ஒரு நகை எவ்வளோ பெருசு இருக்குது பாத்தியா?
விடவர்மனுடைய சங்கம் கதையும் அதிலே இருந்தது.
ஒரு நகை
ஓஹோ.
ஆமா, அந்த கதைக்கு பெயர் நல்லபடியோடு சத்துருக்காதலி.
எவ்வளோ பெருசு
சத்துருக்காதனி.
நம்ப மாட்டேற.
ஆமா, சங்கிற்கு பெயர் தேவதத்தம்.
நாளைக்கு ஃபோட்டோ எடுத்துன்னு
தேவரத்தம்.
அது இருந்த இடம் விந்து சரஸ்வதி சொல்ல முடியாத விந்து நதியானது பாயக்கூடிய இடம்.
ஓஹோ.
அந்த ஆற்றிலே இருந்து இதை கொண்டு வந்தார்கள். சத்துருக்காதலி சொல்ல முடியாத கதையை அன்னாராகிய தேவதத்தமன் சொல்லும்படியான சங்கை என்ன உழைத்தால் இதனால் வரையிலும் இந்த சங்கை நான் பயன்படுத்துவது கிடையாது.
கொடுத்தார். ஓ இல்லை.
அதனால் வேண்டி இந்த சங்கனுடைய ஓசை மூன்று உலகத்திற்கும் கேட்கும்.
கேட்கும்.
அதனால் அபாய சங்காக இதை கொடுக்கின்றேன்.
ஆஹா.
ஒருவேளை ஆபத்து நேர்மையானால் அபாய சங்காக பிடித்தாயானால் ஏழு கடலிற்கு அப்பா இருந்தாலும் அன்று காண்டவனத்தை தகனம் செய்யும் போது தந்தையாக இந்திரதேவனாகப்பட்டவர் யானை துதிக்கை போன்ற மழையை வச்சிட்டார்.
ஆனால் பிடித்தால் பட்டவர் பறித்தார்.
ஆமாம், ஒரு துளி ஜலமும் உள்ளே விழாத வண்ணம் நான் சரக்குடம் அமைத்தன் பானத்தால்.
ஓஹோ.
அதை கொண்டு இந்த அபாய சங்குடைய ஓசையை செவில வைந்தால் எங்கு இருந்தாலும் பானம் மழையாக பொய்து உன் மீது எந்த ஒரு பானமும் தாக்காத வண்ணம் சரக்குடம் அமைத்து உன்னை காப்பாற்றுவது.
ஓ அப்படியா?
அதனால் இந்த தேவதத்தவன் சொல்ல முடியாத சங்கை இதை பெற்றுக்கொள். இதோ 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 இதோ.
ஆகட்டும்பா அப்பா.
அபிமன்னா, பெரிய தந்தையாருடைய காவலுக்கு நீ போறியா? போ. பெரிய தந்தையாருடைய காவலுக்கு நீ போறியா? போ.
அப்பா,
நீ போ.
என்னடா இது? இதுவரையில என்னை ஒரு தினம் கூட என் தந்தை போ என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தவில்லையே.
ஆமாம்.
ஆனா எனக்கு என்னவோ தெரியல, அப்பா காவலுக்கு போ போன்றா தவிர போய்வான்னு வார்த்தை வாழ வரலையே.
ஆமாம். ஆமாங்க.
சரியா சரிதான். வந்தவன் என்ன பேசணும் அப்பாவா
ஆமா.
சுபோஜியம் ஆறாம் உபயத்தை செய்து கிண்டு வரக்கூடிய நல்லபடியோடு வெள்ளையக்கார கவுடரும் சொல்ல முடியாத உயர்ந்திருவாளர்
அந்த கோவம்.
ஆமாம்.
இது அளிக்கப்பட ரூபாய் 301 சுபோஜியம்.
சுபோதயம்
அவர் வயங்கள அனைவர் வயங்கள ஆண்டவன் அமர்ந்து நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் பெற்று வாழ்வாங்க வாழணும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்கின்ற சுபோஜியம்.
சுபோதயம் இளவரசி.
ஏய், என் தந்தையாவட்டார் யுத்தத்தில் செல்லக்கூடிய வேகத்தில் இருக்கிறார்.
ஆமாம்.
அந்த வேகத்துல என்ன பேசுறோம் ஏது பேசணும் தெரியும்.
சுபோஜியம். என்ன அடிலும் சொல்ல முடியாது. இதே நன்னகர் ஆன்லைன்ல வந்து காசு இன்னைக்கு இதே நன்னகரத்தை சார்ந்த அர்ஜுனன் தவநிலை சேர்க்கும் என்று சொல்ல முடியாத உபயத்தை செய்து கிட்டு வரக்கூடிய ஆறுயர் அன்னாரவர் இன்னும் சாமி என்று சொல்ல முடியாத அன்னாரானவர் அடியனுக்காக வேண்டி அளிக்கப்பட ரூபாய் 501 சுபோஜியம்.
ஆமாம். சுபோதயம்.
அவர் வயங்கள அனைவர் வயங்கள ஆண்டவன் அமர்ந்து நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் பெற்று வாழ்வாங்க வாழணும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்கின்ற சுபோஜியம்.
சுபோதயம்.
இருக்குதா? இருக்குதா?
பாரு, மறுபடியும் காலையில வரோம்.
அப்படியா? டேய், ஆக வேண்டி நாம என்ன பேசுறோம் எது பேசணும் புரியல அவருக்கு.
புரியலங்க.
அவர் கவனம் எல்லாம் யுத்தம் செய்யக்கூடிய கவனத்தில் இருக்கிறார்.
ஆமா.
அதனால இந்த வார்த்தை பெருசா எடுத்துக்கூடாது.
எடுத்துக்கூடாது.
ஆனா ஊனா பையா, இத்தனை நாட்களாக யுத்தத்தில் செல்லக்கூடிய ஆசையானது என்று நிறைவேறப் போகிறது.
என்னங்க? ஆமா. ஆமாங்க.
அதனால் வேண்டி நாம சென்று எங்க அம்மாவோட சொல்லிட்டு எங்க அம்மாவை ஆளாகாரி சுத்த சொல்லி வீர திறந்த விட்டு நம்ம வெற்றியோடு போய் வரணும்.
நம்ம ஆசை நிறைய போகுது. சுத்த சொல்லி வெற்றியோட போடும்.
அதனால ஓடி அம்மா சொல்லிட்டு ஓடு.
இப்போதான் ஆசை சுத்தி போட்டோம்.
உன் பையன் வந்துக்கிறாப்ல. வந்துக்கிறான்.
இளவரசி
ஏன்பா அப்படியா?
அம்மா சொல்லிக்குது.
நான் வந்து சொல்லிக்கிறேன்.
சொல்லிக்கிறேங்க.
அப்போ என்ன கூப்பிட வரல.
ஆமா.
என்னடா இது அம்மா தூக்கத்துல இருக்குதா?
ஓ, அது என்னமோ தெரியல, மன கஷ்டமாக்குதான்னு தெரியலங்க.
அப்படியா? போ, நான் மாத்திரம் விடு, நான் மாத்திரம் விடு. பாருமா.
ஏய் என்னடா கேமரா அருமையா இருக்குது.
ஆட்டி ஆட்டி போட்டா அதுல எப்படி நான் போடுறது யூடியூப்ல சொல்லு. ஆட்டாதான் ஏறா அங்க ஏறா.
நீ ஏன்டா ஆட்டி ஆட்டி எடுக்கிற? ஓ சேனலே தெரியாதா உனக்கு?
அம்மா, உங்கள் பதத்தில் உன் ஆசை பிள்ளை அபிமன்னன் கோடான ஒரு வணக்கம்.
நான் எப்படி எடுக்கிறேன், நீ எப்படி எடுக்கிற?
ஏமா சோகமா இருக்கிறா?
ஏன்டா கை உதறுத?
நான் இன்னைக்கு அம்மா சந்தோஷமா இருக்கிறேன். நானு ஏமா சோகமா
ஃபஸ்ட்டு வந்தியா நீ? குடு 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 குடு
ஏமா
குடு, நான் எடுக்கிறேன்.
ஏமா அழுகுற?
தவ கொழுந்தே என் மகனே, தவ கொழுந்தே என் மகனே, தவமணியே கண்ணே வாடி,
அழாதம்மா.
தவ கொழுந்தே கண்ணே வாடி, குலக்கொழுந்தே என் மகனே, குலக்கொழுந்தே குலமணியே கண்ணே வாடி,
ஏமா ஏமா அழுது கிடக்குறா?
ராஜா,
என் அப்பா திட்டுற உன்ன, உனக்கு அப்பா சண்டை ஆகுதுனா ஏமா அழுகுற? ஏன் சொல்லுமா? நான் எவ்வளவு சந்தோஷமா வந்திருக்கிறேன் நானு, என்னங்கன்னு பார்த்து அழுது இருக்கிறேன். ஏமா
இந்த அன்னையின் பாதத்தை பணிந்தவையால் என்றென்றைக்கும் நாடு போற்றும் நல்லவனாகவும் உலகம் போற்றும் உத்தமனாக வாழ வேண்டும்.
அம்மா கண்ணியாளன் ஏமா என்ன பாரா, நான் அம்மா அழகா இருக்கிறேன். பாருமா, ஏமா நான் அழகா இருக்கிறேன்னா சந்தோஷமா இருக்கணும். அது என்னமோ தெரியல, என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்குது. நான் போடுவேன் பாரு, புது துணி தான் போடுவேன். மேமா நல்லா இருக்கிறேன் மேமா. ஏமா பார்த்து சொல்லுமா.
ராஜா, ராஜா, இப்பேற்பட்ட புத்தாடைகள் எல்லாம் அணிந்து கையிலே வில்லேந்தி ராஜா எங்க சாமி போற?
ஓ ஆமா ஓ ஏமா அழுதுக்குன்னா ஏமா நான் சந்தோஷமா போறேன்ற அழுது கிடக்குது அம்மா. ஏமா அழாத கேளுமா, நான் இப்ப எங்க போறேன் தெரியுமா? நான் தெரிவித்த ஆனால் உங்களை மனமானது ஆளுகள் எப்படி தத்தளிக்கிறதோ அந்த மாதிரி இருக்கிற போது அளவு மாதிரி சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி சமாச்சாரம். அது எங்க போறவனு தெரியுமா? அந்த மன்ன தர்மராஜ இருக்கால் காவல் காக்கவே, காவல் காக்கவே, காவல் காக்கவே, காவல் காக்கவே. நானாவே சென்று வாரேன். பார்த்து வாயம்மா, நீ பார்த்து வாயம்மா. நான் எங்க போறேன் தெரியுமா?
எங்க ராஜா போற?
இன்று நடப்பது பாரதி யுத்தம். யுத்தத்திலே இன்று 13 சண்டை. இந்த சண்டையிலே இவங்க பெரிய பகராபர் தர்மராஜர்.
ஆமா,
அந்த தர்மராஜருக்கு நான் காவலுக்கு சென்று கொண்டிருக்கிறேன்.
காவல்
எனக்கு ஆழம் காட்சி ஆரத்தி எடுத்து எனக்கு திறந்து மட்டும் எனக்கு போய் வாங்க வழி கொண்டு வருமா?
நான் கொஞ்சம் தள்ளி இங்கே உட்காந்துங்களேன், அந்த போதும்.
நான் போய் வரமா?
பெரிய அப்பாவுக்கு காவலுக்கு போறியா?
ஆமாமா.
பசங்க இருக்காங்க.
மதானை ஒத்த
ஏமா அழாதம்மா, ஏமா அழற?
நான் வேணா ஒன்று பிடிக்கவா? பார்த்து
என்ன ரூபாரா கண்ணு, என்ன ரூபாரா
அழாதம்மா, ஏமா அழற? சொல்லுமா, அழாத சொல்லுமா, அழாதம்மா.
இந்த ஃபோன் மாதிரி கிடையாது அது.
ஜூமிங் நல்லா இருக்கு. இப்படி வரும்ல.
கண்ணே
ஏமா
நான் கை வச்சாலே இருக்கும். இங்க பாரு,
என்ன சொல்ற?
காவல் காக்க ராஜா, பெரியப்பாவுக்கு காவலுக்கு போகிறேன் என்று தெரிவிக்கின்றார் ராஜா.
அம்மா
அங்கு யார் வர்றது?
யாரு?
அப்படி பொன்னொழி கவசம் உண்டா துரோணாச்சாரி ஆரியனா அந்த வருகின்றானே ராஜா.
ஓஹோ, ஐயர் தானே?
அவன் ஏதாவது சூது செய்து உன் உயிருக்கு ஆபத்து தேடி வேண்டா சாமி, போவாதடா
யார் ஐயரு? என்னம்மா நானும் வந்த நேரமா பாக்குறேன், அப்பாவும் அந்த ஆளை பார்த்து பயப்படுறாரு, நீங்களும் அவரை பார்த்து பயப்படுறீங்க. இது என்னம்மா நியாயம்? ஏமா யார் நானு?
போவாத ராஜா, போகக்கூடாது.
அட யாரும்மா அது?
இப்படி பாக்குற வீடியோ.
அந்த ஐயரை பார்த்தா பயந்து நடக்கிற.
ஆமா, சொல்லாத போ.
அட வேலையை பாருமா.
ஆமா கோருமறை துரோணரோடு
கேமரா ஆ
ஏன்டா ஜூம் பண்ணி வச்சுடா?
கொஞ்சம் கிட்ட இருந்தா நல்லா இருக்கும். என்ன சொல்ற?
நான் என்ன சாதாரண ஆளா? எங்க அப்பா எப்பேற்பட்ட ஆளு, அவருக்கு பிள்ளையா பிறந்து நான் பயந்து நிக்கலாமா?
சுபாஜியம் என் நாட்டிலும் தரப்படி நகரத்தை சார்ந்த ஏழுமலையன் சொல்லும்படியான ஆரோக்கியர் ஐயா அவர்கள் இது அர்ஜுனுக்காக வேண்டி அழைக்கப்படுகிறார்.
சேர்ந்த
51 சுபாஜியம்.
சுபோதயம்.
அவர் வெங்களை அனைவரும் ஆண்ட மர்மரது அருளையும் பொருளும் தருமாறு சுபாஜியம்.
அம்மா, எந்த துரோணாச்சாரி அல்ல, இன்னும் 100 துரோணாச்சாரி வரட்டும். எந்த பன்னெண்டு சேனை இல்ல, இன்னும் 12 சேனை வரட்டும். எத்தனை பேர் வந்தாலும் சரி, சும்மா ஒரே ஆட்டி நான் ஒரே ஆள் அடிச்சு தூள் பண்றேன். ஜாக்கிரதை பயப்படாத மணி, நீ ஏமா பயப்படுற?
இவ்வளோ துணிச்சலா பேசுறீங்க. எனக்கு யாரும் எதிரி இல்ல, யாரையும் விட மாட்டேன்
எனக்கு நிகர் எவா இருக்கிறான்? எனக்கு ஒருத்தர் விட நான் ஒரு நாள் தான் பெரிய ஆளு.
ராஜா. யாருமே எதிர் இல்லை என்று வீரம் பேசுறாய், வீரம் பேசுறாய். அடங்கப்பனே துரியன் சேவை அமர்கலத்திலே. அடங்கப்பனே துரியன் சேவை அமர்கலத்திலே. அங்கு ஓரிரண்டு புறமாக ராஜா, அங்கு மீறி நிற்குமே கண்ணே. என் புத்திரனே
எப்போ வச்சாங்க?
சேனாசேனங்கள் என்றால் சாதாரணம் அல்ல.
ஆமா.
வருகின்ற துரோணாச்சாரி அந்த ஆரிய குலத்தைச் சேர்ந்தவன்.
ஓஹோ. சேர்ந்தவன்.
105 மக்களுக்கு குருவாக இருக்கும்படியான வில்லாசிரியர் துரோணாச்சாரி.
ஓஹோ.
அந்த பொல்லாத பாவி ஏதாவது சூது செய்து உன் உயிருக்கு ஆபத்து சேர்த்து.
யார் அவன்?
அதனால நீ போவாத ராஜா.
ஏமா அந்த ஆளு
துணிச்சலா பேசுற. இந்த பெத்த மாமா என்ன சொல்லி தெரியுமா?
என்ன சொல்லுது?
உன் புள்ளைய அனுப்பாதடி பாவி, இன்னைக்கு அனுப்பாத. அனுப்பனா உன் பிள்ளைக்கு ஆபத்து காத்திருக்கு.
ஆட ஆயுதம் அழகாதம்மா. ஏமா
போவாத.
அழாத மேமோ, ஒன்னு ஆகுது. எதுக்குமா பயப்படுற? பயப்படாதம்மா.
சுபோதயம். இன்னும் ரெட்டடி கிராமத்திலே வாசமாக வந்திருக்கூடிய இன்னும் எதுகுல சிகாமணி யாதவ குல திலகம் தலக்கடி உபயத்திலே ஒருவராக விளங்கும்படியான மணிப்பிள்ளை என்று சொல்லும்படியான அன்னார் அவர்கள் இதோ எனக்காக 50 ரூபாயும், என் பிள்ளைக்காக 50 ரூபாயும், என் கணவருக்காக 50 ரூபாயும் அன்பளிப்பளித்திருக்கின்றார்.
ஆமாம். திலகம். ஆமாம். ஆமாம். ஆமாம்.
கணவர் மாமான்னு சொல்ல மாட்டியா?
திருவ மட்டும் பவுனு.
சகோதரியானது இதோ எனக்காக 50 ரூபாயும்,
ஆமாம்.
சகோதரி லாம்பளம்
என் பிள்ளைக்காக 50 ரூபாயும் அன்பளிப்பளித்திருக்கின்றது.
ஆமாம்.
அவர் வங்கியிலே அம்மன் இருந்தா
ம்.
என்னடா அனைவருடைய வங்கியிலே திரௌபதி அம்மனிருந்து அருளை தர வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து சுபோஜயம்.
ஏமா அந்த ஐயர் இருக்கிறாரு, நான் யோகத்தை கற்றவர்.
ஆ ஆ ஆ
நாம் கரத்தை வில்லாதம் எடுத்தால் அவன் தர்ப்பி எடுக்கிற ஆளு, அவன் வேதத்தை சொல்ற ஆளு, மந்திரம் சொல்ற ஆளு, நம்ம கரத்தில வாழ எடுக்கிற ஆளு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ஆளை பார்த்து நான் பயப்படலாமா? அது மட்டுமல்ல, எங்க அப்பா எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
ஆ
அவர் வீரம் என்ன, அவர் வீரம் என்ன?
எப்பேற்பட்ட ஆளு? ஆ
ஆட்டாதீங்கடா.
யூடியூப்ல விட்றதுடா.
அம்மா வில்லாளி தலை குதித்து என்னை வீரன் அழைச்சிடாமல்
ஆ புரியல.
யூடியூப்ல போடுறேன்.
முடிடும்.
பொல்லாத என எண்ணி போறமும் வந்தாத
நேற்று முந்தா நேற்று நல்லா அடி வாங்கினீங்க.
அந்த பொல்லாத தோண தன்னை நான் புறம் பொறுத்தவே வாட்டி
நீ காமெடி அதிகமா இல்லை, இதுதான்
மல்லாலும் ஜெயிக்கிறவே மலுடன் காத்துவாரே. அம்மா நீ பயப்படாத.
நீ என்ன இப்படி ஆட்டுற? என் ஃபோன் ஆடுது பாரு.
எங்க அப்பா இருக்கிறாரு, வில்லுக்கு விஜயன் என்று பேர் படுத்தா சாமி.
என்ன ஆட்டம்?
ஏற்கனவே வில்லுன்னு சொன்னா ராமரன் தான் சொல்லுவாங்க.
என்ன ஆட்டம் அது மாதிரி? என்ன அது மாதிரி ஆட்டம்?
அந்த பேரை முறியடித்து வில்லுக்கு விஜயன் போவீரன் என்று என் தந்தை பேர் படுத்தா சாமி.
இங்கே வேறு,
ஆ ஆ
எங்க அப்பா புலி, புலிக்கு பிறந்த புள்ள பூனை குட்டி ஆகுமா?
ஆவாது.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்படின்னா
எங்க அப்பா புலினா எங்க அப்பா 8 அடி பாஞ்சா நான் 16 அடி பாயணும்.
இங்கே வேறு.
அதான் புள்ள திறமை. எங்க அப்பா போய் வாங்க சொல்றாரு, நீ வேணாம் சொல்லிட்டுமாமா?
அதனால அதனால பெரியப்பா
பயப்படாதம்மா, நான் போய் வரேன்.
போதும், நிறுத்து.
பாறையில கரையில பாஞ்சிட்டு போற 16 அடி
ஆ போதும்ண்ணா.
நான் போறாங்க.
எச்சரிக்கை சொல்றேன்.
அம்மா
அப்பன்னா பெரியப்பா காவலுக்கு போயிருந்தா நாங்க
நான் பார்த்து போறதா நிக்கவே மாட்டேன். நான் போறேன். நானு.
ராஜா
ஏமா ஏமா
அம்மா ஒரு முத்தம் கூட.
அழாத மயமா, என்னமான்னு நான் அம்மா ஆசை ஆசையா வந்தேன், அம்மா கையில் ஆழம் சுத்தி திருடம் வாங்கி போலான்னு சொல்லிட்டு நீ அழுதுங்கிறியா மயமா?
நானா உம்மால எப்படின்னா சிரிக்க வைக்கிறேன், என்னென்னமோ பண்ணி பாக்குறேன்.
அழாதம்மா.
பெரியப்பா காவலுக்கு நீ போறியா?
ஆமா.
காவலுக்கா போறா?
ஆமாமா.
நீ போ போ போ.
அம்மா அம்மா, என்னை போய் என்று தெரிவித்தாயே அம்மா, போய் வா என்று தெரிவிப்ப என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தேனே, என்னை போ என்று அனுப்பி வைத்தே தாயே. திறந்தமிட்டு அனுப்பி வைப்ப நினைச்சனே அம்மா, போ என்று என்னை அவன் சொல்லி சொல்லி அனுப்பிவிட்டே தாயே.
என் மனம் போ சொல்லலையப்பா. போ என்று சொல்வதற்கு வாய் வரவில்லை. போய் வா என்று, போய் வா என்று சொல்வதற்கு என் மனம் வாய் வரவில்லை.
அம்மா சரி, நான் போறேம்மா, நான் போறேன், நீ போங்க.
இளவரசே.
ஒரு ஆண் மகனாக பிறந்தால் ஒரு ஆண் மகனுக்கு 3 கட்டு, வாய் கட்டு, கை கட்டு, கால் கட்டு.
ஆமாங்க. 3 கட்டு, வாய் கட்டு, கை கட்டு, கால் கட்டு.
எங்க அப்பா வந்தாரு, வாய் கட்டு அறுத்துட்டாரு.
ஆமாங்க.
எங்க அம்மா வந்தாங்க, என் கை கட்டு அறுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா. கை கட்டு அறுத்துட்டாங்க.
இப்ப எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு கட்டு, கால் கட்டு ஒண்ணு தான் இருக்குது.
கால் கட்டு மட்டும்தான்.
அதையும் கட்டு சொல்லி பார்ப்போம். ஒரே ஒரு பிரி ஒட்டி இருந்தா கூட நான் திரும்பி வந்துருவேன்.
வந்துருவீங்க.
இல்ல விட்டு போயிருந்து எங்க அப்பாவும் அம்மாவும் சொன்ன மாதிரி போய் நேரு வேண்டித்தான்.
ஆமா, போயினே இருக்க வேண்டியதுதான்.
ஆயா வேண்டி என் கால் கட்டு ஸ்ட்ராங்கா இருக்குதா, உறுதியான கட்டா, இல்ல என் கட்டு மக்கி போச்சா அப்படின்னு பார்க்கணும்.
கட்டா மக்கி போச்சா பாக்கணுங்க.
நீ சென்று என் மனைவி ருத்திரி இருக்கின்றால் 6 மாதம் கர்ப்பிணியா இருக்கிறான், பார்த்து நல்ல இட்டா போய்.
ஆமா, நல்ல இட்டு வரும். கேளுங்கள் சபைகளே, அபிமன்னன் ருத்ரி அழைக்க ருத்ரி சபைக்கு வருவதுங்க.